இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நான்கு வார்டுகள் உள்ளன. இதில் திமுக, அதிமுக, தேமுதிக, பாமக, சுயேட்சை உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாதம் மாதம் நடைபெறும் நகர்மன்ற கூட்டத்தில் தங்கள் பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி நகர்மன்ற உறுப்பினர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். பெரும்பாலான உறுப்பினர்களின் கோரிக்கையாக குடிநீர், சாலை வசதி, மின்விளக்கு, பொது சுகாதாரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். நகராட்சி நிர்வாகம் ஒரு சில பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகளை செய்யாததால் அதிமுக பதினோராவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ராஜேஷ் தனது சொந்த செலவில் வாக்களித்த வாக்காளர் என கோரிக்கையை ஏற்று அப்பகுதியில் கொசு மருந்து அடிக்கும் பணியினை ஈடுபட்டார். நகராட்சி நிர்வாகத்தில் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் சொந்த செலவில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு சுகாதார பாதிப்பு இல்லாமல் வருவதற்காக கொசு மருந்து அடிக்கும் பணியில் ஈடுபட்டதாக தெரிவித்தார். இதேபோல் ஒன்றாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி தனது வார்டிற்கு உட்பட்ட பனங்காட்டாங்குடி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் வடிகால் பகுதிகளிலும் நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் கொசு மருந்து அடிக்கும் பணியில் ஈடுபட்டார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.